இருசக்கர வாகனத்தில் சென்ற காவலர் மீது டாடா ஏசி வாகனம் மோதல், காவலர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் காவல் நிலையத்தில் விழுப்புரம் மாவட்டம் கீழமனூர் பகுதியைச் சேர்ந்த காவலராக பணிபுரிந்து வருபவர் மணிகண்டன், வயது 42. நேற்றைய முன்தினம் பணிக்கு இருசக்கர வாகனத்தில் வரும்பொழுது ஓலச்சூர் அருகே திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனம் மீது டாடா ஏசி வாகனம் மோதியதில் இவர் படுகாயமடைந்தார். இவர் சிகிச்சைக்காக மேல்மருவத்தூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை உயிரிழந்தார். இந்த விபத்து சம்பந்தமாக ஓலச்சூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.